வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட முக்கிய செய்தி. ஊர்காவல் படையினருக்கான பயிற்சி நிறைவு நாள் விழாவில் கலந்து கொண்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு வாழ்த்திய கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். கன்னியாகுமரி மாவட்ட ஊர்காவல் படையில் காலியாக இருந்த பணியிடங்களுக்கு இருபத்தி மூணு பேர் சமீபத்தில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்ட ஆயுதப்படையில் கடந்த இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பயிற்சி ஆரம்பிக்கப்பட்டு நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிறைவு பெற்றது. இந்த பயிற்சியானது அரசு விடுமுறை தவிர்த்து மொத்தம் நாற்பத்தி ஆறு நாட்கள் கவாத்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி நிறைவு நாளான நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னியாகுமரி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் கவாத் அணிவகுப்பு ஜென்சி சுகீர்தா என்பவர் தலைமையில் இருபத்தி மூணு படை வீரர்கள் கொண்ட ஊர்காவல் படையினர் மிக சீரிய முறையில் அணிவகுத்து சென்று கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் அவர்களுக்கு அணிவகுப்பு மரியாதையை செலுத்தி நிறைவு செய்தனர். அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், ஊர்காவல் படையினராகிய உங்கள் அனைவரின் பங்களிப்பும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களின் நன்மை அளிப்பதற்காக இருக்க வேண்டும் எனவும், போக்குவரத்து ஒழுங்கு பணியில் ஈடுபடும்போது மிகவும் கண்ணியமாக செயல்பட வேண்டும் எனவும், அணிவகுப்பு மரியாதை மிக சிறப்பான முறையில் இருந்தது என கூறி ஊர்காவல் படையினரின் பணி சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பயிற்சி நிறைவு விழா அணிவகுப்பில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சுப்பையா, மாவட்ட குற்றப்பிரிவு துணை காவல் கண்காணிப்பாளர் செந்தாமரை கண்ணன், ஆயுதப்படை காவல் ஆய்வாளர் மகேஸ்வரி, ஆயுதப்படை காவல் உதவி ஆய்வாளர்கள், வட்டார தளபதி டாக்டர் ஏ பிளாக்பின், துணை வட்டார தளபதி மைதிலி சுந்தரம் மற்றும் காவல்துறையினர் பலர் உடனிருந்தனர். மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.